ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு மீனுக்கு வந்துட்டு மருத்துவ குணம் அடைஞ்ச மசாலா போட போ போட்டிருக்கோம். ஸோ அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. சீரகம், அப்புறம் மஞ்சள், மிளகு, இஞ்சி, வெங்காயம், பூண்டு. ஸோ இதை எல்லாத்தையும் போட்டு நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இஞ்சி, மிளகு, சீரகம், மஞ்சள், உப்பு, சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நீங்க வந்துட்டு முதல்ல மிக்சியில அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறம் நான் இன்னும் வேற என்ன மசாலா போடுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பா மறக்காம பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஃபுல்லா தெரியும் மீன் மசாலா எப்படி போடுறாங்கன்ட்டு. ஓகே, நீங்க உங்க வீட்டுல செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உடம்புக்கு எந்த கெடுதலும் வராது. ஸோ வெளியில வாங்கி போடுற மசாலா விட நீங்க வந்துட்டு இந்த வீட்டுல அரைக்கிற மசாலா எவ்வளவோ மருத்துவ குணம் கொண்டது. ஸோ பாருங்க, என்னடா எதையுமே கழுவலன்னு நினைக்காதீங்க. நான் கழுவி செப்பரேட்டா எடுத்து வச்சுதான் நான் அரைச்சிட்டு இருக்கிறேன். வீடியோல கழுவுறது எல்லாமே காட்ட முடியாது இல்லைங்களா? வீடியோ லென்த்தா போனா உங்களுக்கும் போர் அடிக்கும், வீடியோ எடுக்கிற எனக்கும் போர் அடிக்கும். ஸோ அதனால நான் எல்லாம் கழுவி வச்சு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு தான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நான் அரைச்சதுக்கு அப்புறம் எப்படி மசாலா எப்படி வர்றதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம வந்துட்டு ஃபைனலா வெங்காயத்தை போட்டு நம்ம அரைச்சு எடுத்துக்கிறோம் பாருங்க. ஸோ இப்ப இந்த நான் அதுல இருந்த வெங்காயம் எல்லாத்தையும் ஃபுல்லா போட்டு அரைக்க போறேன் பாருங்க. எப்படி மசாலா வருதுன்னு மட்டும் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா உக்கடத்துலேருந்து என்ன மீன் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு க வாவல் மீன் ஒரு ரெண்டு கிலோ வாங்கினோம். அப்புறமா வந்துட்டு கொல்லி மீன் வந்துட்டு அது ஒரு ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். இந்த மீன் வந்துட்டு எங்கள் அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவங்களுக்காக இந்த மீன் எடுத்தோம். அப்புறமா வந்துட்டு மிளகு மீன், அதாவது வஞ்சரம் மாதிரியே இருக்கும், தோல் உரிச்சி வாங்குற மீன். ஸோ அந்த மீன் ஒரு ஒரு கிலோவும் வாங்கினோம். இது இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மீன் வாங்கியிருக்கிறதுனாங்க. ஸோ டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு மருத்துவம் குணம் கொண்ட மீன் வறுவலுக்கு இப்போ தேவையான மசாலா நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு அப்போவே நான் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மசாலா தான் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம்.
ஓகே, இது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளும் மல்லித்தூளும் நம்ம சேர்க்கணும். ஸோ சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம போட்ட அந்த அரைச்சி போட்ட மசாலா நம்ம நல்லா பரட்டி எடுத்துடலாம். ஸோ இது பரட்டுறதுக்கு அப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இன்னும் நிறைய மசாலா இருக்குது, ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோவுக்கு நீங்கள் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மல்லித்தூள் அதுவும் ஒரு கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் நல்லா மொ மொறுமொறுப்பு கிடைக்கும். ஸோ அதனால் அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு சாம்பார் தூள் அது வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேம் அதே தான், எல்லா அளவும் அதே தான்.
ஒரு ஸ்பூன்,
சாம்பார் தூள் மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மீன் குழம்பு மசால், இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்ன்றதுனால நாங்கள் இதையும் சேர்க்குறேன்.
ரெண்டு
ஸோ இது வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்துட்டு நாங்கள் வந்துட்டு எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கிறதுனால மிளகு போட்டு நல்லா செஞ்ச மசாலா அரைச்சிருக்கோம். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க.
சின்ன வெங்காயம்
சின்ன வெங்காயமும் மிளகு போட்டு நாங்கள் சேர்த்துருக்கிறதுனால மருத்துவ குணம் நிறையவே இருக்குது. சின்ன வெங்காயத்துலேயும் சத்து இருக்குது, மிளகு சீரகத்துலேயும் சத்து இருக்குது. ஸோ மிளகு வந்துட்டு சளியை இந்த தண்ணியை வந்துட்டு அந்த மசாலா அரைச்ச தண்ணியை அது வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுலேயும் நான் சேர்க்குறேன்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக உங்களுக்கு வறுக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு கல்லை வச்சு அதில் எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம தவா வச்சுருக்கோம். ஸோ தவாவில் வறுத்தா மீனோட டேஸ்ட்டு உங்களுக்கு வந்துட்டு செம்மையாக இருக்கும். மசால் வந்து எண்ணெய்க்குள்ளே போகாது. ஸோ அதனால் நாங்கள் தவாவில் தான் எப்போவுமே வறுக்குவோம். நான் இது நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் மீன் போடும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு மீ எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு துண்டு மீனை போட்டுக்கலாம். ரெண்டு கொல்லி மீனும் ரெண்டு துண்டு மீனும் போடுறேன். இப்போ பாருங்க, நல்லா வறுக்கலாம். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் பாருங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். சொல்ல சொல்ல எனக்கு நாக்கில் எச்ச ஊறுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்துட்டு ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மல்லித்தூள், மிளகு சீரகம் இதெல்லாம் போடவும் நமக்கு மீன் பாருங்க ஸ்மெல்லு செம்ம டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
சன்னமாக ஸ்பீடாக வச்சுன்னா உள்ள வேகாது.
கொஞ்சம் அடுப்பை வந்துட்டு மீடியமாக வச்சு வருங்க, அப்போ தான் உள்ளெல்லாம் நமக்கு சீக்கிரமாக வேகும். இல்லைனாக்கா ஹை ஃப்ளேமில் வச்சோன்னாக்கா நமக்கு சரியாக வேகாது. பாருங்க, பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இது வந்துட்டு மீனுக்காகவே, மீன் வறுக்கிறதுக்குன்னே வச்சிருக்கிற இந்த கல் நாங்கள் இது. ஸோ இது இப்படி தான் இருக்கும். நாங்கள் தேய்ச்சி நான் கழுவிட்டு தான் இருப்பேன். கமெண்ட்ல யாரும் கேட்டுறாதீங்க, ஓகேயா? இப்போ இந்த பக்கம் திருப்பி போட்டதுனால இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வெந்ததுக்கப்புறம் நீங்கள் நான் உங்களுக்கு எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணிட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எண்ணெயை வடித்து எடுத்துக்கலாம். இந்த கொல்லி மீன் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாவலும் அதே மாதிரி டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். இப்போ எண்ணெய் வடிஞ்ச உடனே நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்ம மீன் ம வறுவல் ரெடி ஆயாச்சு. ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்து நான் கேட்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார் உங்களுக்கு டேஸ்ட்டு. இப்போ கொடுத்துட்டேன் அவர் கையில். ஸோ சொல்லுவார் எப்படிங்க இருக்குது டேஸ்ட் பார்த்து சொல்லுங்கள்.
மசாலா நல்லா வாசம் நல்லா இருக்கு.
ஓகே,
வாசம் அருமையாக இருக்கும்.
டேஸ்ட் எப்படி இருக்குது?
டேஸ்ட் சொல்லாமல் வேணுமா? டேஸ்ட் சொல்லாத வேணும். நம்ம மசாலா பட்டை கலப்போம், மிளகெல்லாம் போட்டிருக்கனால தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்குது. குளிருக்கு நல்லா சூப்பராக இருக்குது.
ஓகே
இது நல்லா ஊற வச்சு சாயந்தரமாக வறுத்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே பாப்பா நீ சாப்பிட்டு சொல்லு.
அதான் வாவல் வந்து அருமையாக இருக்குது. அடுத்தது கொல்லி மீன் சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம் போங்க.
பாருங்கள் கொல்லி மீன் பாருங்கள், கொல்லி மீன் பாருங்கள். அப்படியே பிச்சிங்கன்னா ரேக் ரேக்காக வரும். அதுதான் கொல்லி மீன். அல் அல்வா மாதிரி இருக்கும் கறி. பாருங்க பாருங்க மக்களே, பாருங்க சாப்பிட்டு காட்டுறேன்.
ரேக் ரேக்கா அருமையாக இருக்குது. இப்போ நம்ம குழந்தைங்க சாப்பிட்டு எப்படின்னு பா சொல்லுவாங்க.
ம் செமையா இருக்கு மகளே.
சாப்பிட்டு பாருங்க எப்படின்னு சொல்லியிருப்போம்.
ம் சூப்பரா இருக்கு. பக்கம் இருக்கு.
இது வந்து காரமும் வந்து காரம் அதிகமாக போடல, மிளகு தான் காரமே.
காரமே இல்ல.
லைட்டாக மிளகாத்தூள் போட்டிருக்குது. அதனால் உங்களுக்கு ரொம்ப குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க வந்து அழகாக சாப்பிட்டுக்குவாங்க. அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி இந்த மாதிரி மசாலா ட்ரை பண்ணி எங்களுக்கு சொல்லுங்கள். ஓகே, இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.